வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கும் நேரத்தில் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு உதவ முன்வராதது வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு கார்கில் உட்பட எல்லா போர்களிலும் அமெரிக்கா நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாகிஸ்தானை ஆதரித்து வந்தது. ஆனால் வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்காவின் ஆதரவு பாகிஸ்தானுக்கு இப்போது இல்லை. இந்தியா பாகிஸ்தான் போர் குறித்த கேள்விக்கு நன் ஆஃப் our business என்று அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி வான்ஸ் பதிலளித்துள்ளார். இந்தியா எவ்வளவு காலமாக அமெரிக்காவிடமிருந்து இப்படி ஒரு பதில் வர வேண்டும் என்று விரும்பியது தெரியுமா? பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பலமுறை இந்தியா நினைத்ததுண்டு. 1971 அமெரிக்காவின் ஆதரவு பாகிஸ்தானுக்கு கிடைக்காதிருந்தால் அப்போதே காஷ்மீர் பிரச்சினை முடிவுக்கு வந்திருக்கும். ஆனால் எப்போதும் அமெரிக்கா பாகிஸ்தானை ஆதரித்தே வந்துள்ளது. இப்போது அமெரிக்கா பாகிஸ்தானுடன் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் மோதலில் அமெரிக்கா நேரடியாக தலையிடாது என்று அமெரிக்க வைஸ் பிரசிடென்ட் ஜேடி வான்ஸ் தெளிவாக்கியுள்ளார். இது அமெரிக்காவின் விஷயம் அல்ல என்று அவர் கூறியுள்ளார். போரை தவிர்க்குமாறு அமெரிக்காவால் கோரிக்கை விடுக்க மட்டுமே முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர்களுக்கிடையேயான போர் ஒரு பிராந்திய மோதலாகவோ அல்லது அணு ஆயுத போராகவோ மாறிவிடக்கூடாது. அப்படி நடந்தால் அது ஒரு பேரழிவாக முடியும் என்று எச்சரித்துள்ளார். இது அந்த நாடுகளின் தலைவர்களின் முடிவு என்று கூறியுள்ளார் அமெரிக்க துணை அதிபர். மோதல்களை குறைக்க வலியுறுத்த மட்டுமே நாம் செய்ய முடியும். ஆனால் அடிப்படையில் இது எங்கள் விஷயம் அல்லாததும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்கு அப்பாற்பட்டதுமான இந்த போரில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று தெளிவுபடுத்தியுள்ளார். இந்தியர்களிடமோ அல்லது பாகிஸ்தானியர்களிடமோ ஆயுதங்களை கீழே வைக்கச் சொல்ல அமெரிக்காவால் முடியாது. அதனால் ராஜதந்திர முறையில் இதை பின்தொடர்வோம் என்று ஃபாக்ஸ் நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ஜேடி வான்ஸ் கூறியுள்ளார். அதாவது இந்தியாவின் ராணுவ சக்தி என்னவென்று அமெரிக்காவிற்கு நன்றாக தெரியும். பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் அது அவர்களது விஷயம் என்று அமெரிக்கா நினைக்கிறது. இப்போது பாகிஸ்தானுக்கு உதை கிடைத்தால் கிடைக்கட்டும் என்றுதான் அமெரிக்கா விரும்புகிறது. வரலாற்றின் முதன்முறையாக இத்தகைய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது என்பதை குறிப்பிட்டு கூற வேண்டும். அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா உள்ளிட்ட உலகின் முக்கிய சக்திகள் அனைத்தும் இந்தியாவுடன் நிற்கின்றன. இதற்கு முன்பு இந்தியா எதிர்கொண்ட எந்த போரிலும் ரஷ்யாவை தவிர வேறு எந்த நாடும் இந்தியாவிற்கு ஆதரவாக நின்றிருக்கவில்லை. சீனா கூட பகிரங்கமாக இந்தியாவை கடுமையாக எதிர்க்கவில்லை. இம்முறை பாகிஸ்தானுடன் நின்றாலும் நடுநிலை நிலைப்பாட்டை எடுக்க சீனா கவனம் செலுத்துகிறது. விரைவாக விவாதித்து தீர்வு காண வேண்டும், போர் ஒரு தீர்வு அல்ல போன்ற அழகான நியாய வார்த்தைகளை மட்டுமே சீனா முன்வைக்கிறது. பாகிஸ்தானுடன் நின்று இந்தியாவுக்கு எதிராக பேச சீனாவும் கூட தயக்கம் காட்டுகிறது என்பது பாகிஸ்தானை மிகவும் ஆச்சரியத்திற்கும் அச்சத்திற்கும் உள்ளாக்கியுள்ளது. முன்பு எல்லா நேரங்களிலும் இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு பாடம் கற்பிக்க முடிவு செய்தால் அமெரிக்கா தான் முன்னால் ஓடி வரும். போர் நிறுத்தப்பட வேண்டும், மனித உரிமைகள் போன்றவற்றை கூறி எப்போதும் ஒரு ஒப்பந்தம் செய்ய இந்தியாவை கட்டாயப்படுத்தும் அமெரிக்கா.
அமெரிக்கா போன்ற ஒரு மாபெரும் சக்தி தலையிடும் போது இந்தியா நிச்சயமாக வளைந்து கொடுக்க வேண்டியிருந்தது என்பது வரலாறாகும். ஆனால் இப்போது விஷயங்கள் அப்படி அல்ல. இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே பல தசாப்தங்களாக அல்லது நூற்றாண்டுகளாக இந்த பிரச்சினை தொடர்கிறது. இதில் நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று அமெரிக்கா அதிபரே கூறியுள்ளார். போர் ஒரு தீர்வு அல்ல, போர் நிறுத்தப்பட்டு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று கூறிய போதிலும் அமெரிக்கா பாகிஸ்தானை கைவிட்டு விட்டது என்பது மட்டும் நிச்சயம் தெளிவாகிறது. அதாவது பாகிஸ்தானுக்காக வாதிட, மனித உரிமைகள் பற்றி பேச, சர்வதேச சட்டங்களை பற்றி பேச அல்லது இறையாண்மையை பற்றி பேச உலகில் எந்த நாடும் இல்லை. காரணம், பாகிஸ்தான் முழுக்க முழுக்க ஒரு தீவிரவாத தேசமாக இருப்பது அனைவருக்குமே தெரியும். இந்தியா என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு சூழல் யாரும் கொடுத்ததல்ல, நாம் அதை நமது செயல்களின் மூலம் பெற்றுள்ளோம் என்பதுதான் உண்மையாகும். உலகின் முன்னால் இந்தியா சக்தியை கொண்டும் புத்தியை கொண்டும் தந்திரோபாயங்களை கொண்டும் பெற்றதாகும் இன்றைய இந்த வலிமை. உலக நாடுகளுடன் இந்தியா ஏற்படுத்திய சிறந்த உறவுகள், இராணுவ ரீதியாக பெற்ற வலிமை, பொருளாதார ரீதியாக அடைந்த வளர்ச்சி, உலகளாவிய அளவில் ஏற்படுத்திய செல்வாக்கு ஆகியவை அனைத்தும் இன்றைய இந்தியாவின் இந்த நிலையில் பெரும் பங்கு வகிக்கின்றன. நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அதிகாரத்திற்கு வந்த பிறகு ராஜதந்திர தளத்தில் இந்தியா எவ்வளவு தூரம் முன்னேறியுள்ளது என்பதை குறிக்கின்றன இவையெல்லாம். அமெரிக்கா வரலாற்றில் முதன்முறையாக பாகிஸ்தானுக்கு உதவவில்லை என்பதுதான் இந்த போரின் மிகப்பெரிய சிறப்பம்சமாகும்.